ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate Muniyappan Swamy ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜா ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவ விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண சாணத்தில் இல்லை ஒன்று அஞ்சு திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது, அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர சாணத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது, அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர சாணத்தில் இருப்பது, இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது, அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய சாணத்தில் இருப்பது, இல்லை உபஜய சாணத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது, அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது, அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது உபயஸ்தா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது, அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா, அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா, அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா, இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா, அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேச ராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த மாதிரி இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னா என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். மிதுன லக்கணம் மிதுன ராசி நேயர்களே, உங்களுக்கு ராகு திசையில் சனி புத்தியா என்ற பதிவானது பதிவானது இந்த பதிவானது லக்கணத்தை எண்ணி வர ஐ ஆறாம் பாவமான ஆறாம் ராசியான விருச்சக ராசின்னு பதிவாகும். ஓகேங்களா? இந்த விருச்சக ராசி இன்னும் நட்சத்திர சாரம் இருக்குது. அந்த நட்சத்திர வாயிலாக உங்களுடைய புத்திநாதனாகிய சனீஸ்வர பகவான் எப்படி பயணிச்சு எப்படி பலன் அளிக்கப்படும் அந்த பதிவாக. இந்த பலன் பார்த்து எப்படி நான் பலன் தெரிஞ்சு நீ கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு ஜனனகால ஜாதகம் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ராசி கட்டம் நவாஸ் கட்டம் ரெண்டு கட்டம் கொடுக்க கொடுக்கப்பட்டிருக்குங்க. அந்த ராசி கட்டத்தை பார்த்தீங்கன்னா பன்னெண்டு கட்டம் சின்ன சின்ன கொடுக்க கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த பன்னெண்டு கட்டத்தை பார்த்தீங்கன்னா லான் போட்டுக்கிறது உங்களுடைய முதல் பாவகம். ஓகேங்களா? அந்த முதல் பாவம் லக்கணம். ஓகேங்களா? அப்போ அதுலேருந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு எண்ணி வர அந்த ஆறாம் பாவத்தோட பதிவு தான் அந்த பதிவு. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி இந்த இந்த சொல்லிட்டீங்க. அடுத்து சாரத்தை எப்படி பார்க்கணும்னு கேட்டிங்கனாக்கா உங்களோட ராசி கட்டத்துக்கு முன் பேஜ்லேயோ அல்ல நவாஸ் கட்டத்து பின் பேஜ்லேயோ பார்த்தீங்கன்னாக்கா நட்சத்திர சாரம் போட்டிருப்பாங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கிரகத்தை போட்டிருப்பாங்க, சூரியன் சந்திரன் செவ்வாயின்னு போட்டு அதுக்கு நேராக பார்த்தீங்கன்னாக்கா நட்சத்திர சாரம் போட்டிருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ அந்த அந்த கிரகங்கள் உங்களோட தசாபுத்தி கிரகங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அந்த நட்சத்திர சாரத்தில் பயணித்து தான் இந்த ப இந்த பலன் நடத்துகிறாங்கிறது, திசை நடத்துகிறாங்கிறது பதிவு, இந்த புரிதல். ஓகேங்களா? இது புரிஞ்சுட்டு பலன் படி சிறப்பாக இருக்கும். சரி ரைட்டு, இது நம்ம மிதுன லக்னம் மிதராசிக்கு பதிவு பார்க்கணும்னு கேட்டிங்கனாக்கா அப்படி கிடையாதுங்க. மிதலக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு ராகு திசையில் சனி புத்தி நடக்குமானால் லக்கண பாவகிறது இந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலன் தெரிஞ்சுக்கலாம். இது எத்தனை கூட தசாபுத்தி நீங்கள் கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு ராகு திசைங்க. ராகு திசையில் பார்த்தீங்கன்னா எட்டு கோடி ஒம்பது கோடி சனி புத்திங்க. ஓகேங்களா? அப்போ எத்தனை ஆண்டுகள் செயல்பாட்டில் இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு ராகு திசை பதினெட்டு ஆண்டுகள் செயல்பாட்டில் இருக்குது. ராகு திசை சனி புத்தி பார்த்தீங்கன்னாக்கா இரண்டு வருடம் பத்து மாதமும் ஆறு நாட்கள் செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? இப்போ உங்கள் லக்கணத்துக்கு எண்ணி வர ஆறாம் பாகம் ஆறாம் ராசியான விருச்சக ராசி என்ன நட்சத்திரம் பார்த்துடலாங்க. அப்போ இன்னும் நட்சத்திரம் அங்கே இருக்குதுங்க. அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விசாகம் நாலாம் பாதம் இருக்கும். அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னா அனுசம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்கும். கேட்டை ஒன்று ரெண்டு மூணு மூணு நாலு பாதம் இருக்கும். மொத்தம் ஒன்பது பாதம் இருக்கும். ஓகேங்களா? இப்போ விசாகம் நாலாம் பாதத்தில் உங்களுடைய சனீஸ்வர பகவான் அங்கே புத்தி எட்டு கோடி ஒன்பது எப்படி புத்தி நடத்தி எப்படி பலன் அடிக்க பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ அது என்ன சம்மந்தப்படுதுங்க? இந்த இடத்துல ஆறாம் பாவம் சம்மந்தப்படுது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா ஏழும் பத்தும் சம்மந்தப்படுது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாதகாதி பா பாதி சாதத்தில் கர்மாதி சாதத்தை தான் வந்து உங்களுக்கு புத்தி எட்டு கோடி ஒன்பது கோடி வந்து புத்தி நடத்துறாரு. ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா யோகாதிபதி தான் இவர் சனீஸ்வர பகவான். ஆனால் யோகாதிபதி பார்த்தி பார்த்தீங்கன்னாக்கா இந்த பாதகாதிபதி சாரத்தில் போய் உட்காந்து புஷ்கர மாதம் வாங்குறாரு. ஓகேங்களா? அப்போ புஷ்கர மாதம் வாங்குறாருனாக்கா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது என்ன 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 கொடுப்பாங்கனாக்கா, அதாவது தந்தைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நியாயமான செலவாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் தூரத்து பயணம், ஒரு ஆன்மீக பயணம், இந்த மாதிரி ஒரு அளவெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம செலவு, அதுக்காக அதுக்காக அதுக்கான பிரச்சனை, அதுக்குண்டான கருத்து கணிப்பு, அதுக்குண்டான அலைச்சல், அதுக்குண்டான மன உளைச்சல், அதுக்குண்டான செலவினம். சிலர் பார்த்தீங்கன்னா அதுக்காக நம்ம கடன் வாங்குறது, அதுக்காக பெரட்டு பெரட்டுறது, இந்த மாதிரி ஒரு அமைப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஏழு கோடி பத்து கோடி அப்போ சாரத்தில் உட்காந்து இந்த எட்டு ஒம்பதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அப்போ தொழில் விஷயமாக கூட்டு தொழில் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள், அப்போ சு சுயமாக தொழில் பண்ணால் அதை கொஞ்சம் பிரச்சனைகள், இதனை கடன் உரு கடன் உருட்டு பிரட்டி தான் நம்ம தொழிலை பண்ணுவோம். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா குரு வந்து பார்த்தீங்கன்னா குருவோட சார்ந்து சனி இருக்கார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பிரம்மகதி தோஷம் சொல்லாமான்னு கேட்டாக்கா அப்போ வந்து கடகத்தில் இருப்பார் நவாம்சத்தில். ஓகேங்களா? அப்போ இதெல்லாம் பார்த்து நீர் அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது என்னன்னாக்கா முன் ஜென்மம் பட்டத்தில் விட்ட குறை தொட்ட குறையில தாங்க இந்த மாதிரி ஜாதகங்கள் தான் இந்த மாதிரி ஜாதகத்தை உட்காந்து இந்த புத்தி நடத்தும் போது சந்திப்பீங்க. தொழில் விஷயமாக, ஒரு கடத்தத விஷயமாக, ஒரு தந்தையர் விஷயமா, ஊர் பொதுமக்கள் விஷயமாக, தர்ம கர்த்தா குருகள், இந்த மாதிரி யாரை சந்திக்கிறீங்களோ அவங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா போன ஜென்ம விட்டக்குறை தொட்டக்குறை தான் நம்மளுக்கு வந்து பாயிண்ட்டை போகிறதுக்கு இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு நம்மளுக்கு அவங்க மூலியமாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சின்ன சின்ன ஒரு சச்சரவுகள் வருங்க. ஓகேங்களா? சின்ன மன சங்கடங்கள் வரும். அதே மாதிரி ஒரு சின்ன ப்ளஸ்ஸுகள் வரும். ஓகேங்களா? சரிங்க, எவ்வளோ சொல்லிட்டு போகலாம், அடுத்த சாரத்து போகலாம். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு என்ன சாரம் இருக்குதுங்க? அடுத்து அனுச சாரம். அப்போ இந்த புத்தியோட சுயசாரம். ஓகேங்களா? Right, okay. Rahu ச ராகு திசையில் சனி திசையோட பு சுயசாரம் தான் அனுசாரம். ஓகேங்களா? ரைட்டு. அப்போ ஆறாம் பாவம் சம்மந்தப்படுதுங்க. அப்போ எட்டு ஒம்பது அங்கே டபுளாக சம்மந்தப்படுது. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ராகு திசை அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சனி பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல சுயசாதம் வந்து இப்போ வந்து புத்தி நடத்துறார். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயமாக நம்மளுடைய கலத்துறதுக்கு, அதாவது கலத்துறதுங்கிறாங்க, அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம தந்தையாருக்கு உண்டான மருத்துவ செலவு கொண்டா ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. ஓகேங்களா? அப்போ அந்த மருத்துவ செலவு கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இல்லை தந்தையார் யார்கிட்ட யார்கிட்ட ஜா ஜாமீன் போட்டோ யாருக்கு வக்காலத்துக்கு வாங்கியோ மாட்டிக்குவார். அதை பிரச்சனை நம்ம தீர்த்து வைக்கிற சூழ்நிலை வந்துடும். இல்லை நாமளும் ஊருக்குள்ள வந்து ஒரு பெரிய மனுஷனாக இருக்கிறோம், ஒரு தர்மகர்த்தா காரியகர்த்தா இருக்கிறோம், இந்த மாதிரி இருக்கிறோம்னாக்கா நாம் எதுலேயோ வம்பள வம்பள மாட்டிக்காமல் இருக்கணுங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி பாயிண்ட். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஊர் விட்டு ஊர், இடம் விட்டு இடம் மாறுறது, இதெல்லாம் இருக்கணும் இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா யார்கிட்ட பேசுனா பார்த்து பேசுகிற, பார்த்து சூதனமாக பேசணுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டங்களில் ஒரு ஸ்டேஷன் ஏறுறது, ஒரு கோர்ட்டு படிக்கட்டு ஏறுறது, இது அனைத்தும் நடக்குமா? கண்டிப்பாக நடக்கும். அப்படி நடக்கலை அப்படின்னாக்கா நம்ம ஊர் விட்டு ஊர் பயணிக்கிறது, இல்லை த ஒரு நாம் வந்து ஊர் விட்டு ஊர் போய் அடிமை வேலைக்கு போயிடுறது. ஓகேங்களா? இல்லை ஆல்ரெடி நம்ம வந்து ஒரு மருத்துவம் பார்த்துட்டு இருக்கிறோம், அதான் மருத்துவம் நம்ம உடம்பு யாருக்கு மருத்துவம் பார்த்துட்டு இருக்கிறோம், யாருக்கு நம்ம வந்து வேலை, அதாவது வேலை கொடுத்துட்டு இருக்கிறோம், இல்லை அடிமை வேலைக்கு நம்ம ஒரு நம்ம நெருங்கி இறங்கி செஞ்சுட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி பட்சத்தில் இருந்தனாக்கா இது பெருசாக பாதிக்கணும், அதிகம் பாதிக்காதுங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா ராகு திசையில் பார்த்து இந்த மாதிரி இது வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றுக்கும் மேற்பட்ட எண்ணத்தை கொடுக்கும். எண்ணத்தை என்ன கொடுக்குங்க? அதாவது யாரை ஏமாத்த, யார் ஏமாறுவா, எப்படி பண்ணலாம், எது பண்ணலாம், ஒரு நேர்மையாக நம்ம சமாளித்து நம்ம வர முடியாதான்றதை சொல்லி சட்டத்துக்கு புறமான தொழில் நம்ம செய்யக்கூடிய வரும். அதாவது ஒன்றுக்கும் மேற்பட்ட விஷயங்களை நம்ம அணுகி நம்ம மாட்டிக்கிட்டு எல்லாத்தையும் பயணிச்சுட்டு அப்படியே தலைமுறை போட்டு தெரிஞ்சிட்டு இருப்போம். ஓகேங்களா? சரி ரைட், எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க. நான் அடுத்த அடுத்த சார் அடுத்தது கேட்டை சார் இல்லைங்களா? அடுத்து கேட்டை சாரம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஆறு சம்மந்தப்பட்டது, ஒன்று நாலு சம்மந்தப்பட்டு அது மேலே பார்த்தீங்கன்னாக்கா எட்டு ஒம்பது பயணிக்குது. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட அம்மா அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு உடம்பு உடம்புக்கு ஒரு ரிப்பேர் ஆகும், அவங்க உடம்பு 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 சரி பண்ணுவோம். இங்கே லோக்கலில் பார்க்க முடியாது, ஊர் டு ஊர், மாநிலம் டு மாநிலம், நெடு தூரம் தொலைவில் போய் பார்க்குறது. இல்லைன்னு சிலர் பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகருக்கு இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா உடம்பு உடம்பு கெட்டு போகும், அதுக்கு உண்டான செலவு விரயம். அப்போ இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா வண்டி வாகனத்து மேலே நம்ம கடன் வாங்குறது, தாயாருக்கு செலவு பண்ணுறது, இப்போ உயர் கல்விக்கு நம்ம செலவு பண்ணுறது, ஓகே, தனக்கு நாம் செலவு பண்ணிக்கிறது. ஓகேங்களா? இதெல்லாம் நடக்குமா? கண்டிப்பாக நடக்குங்க. அப்போ தந்தையாருக்கு, ஓகேங்களா? அப்போ இதெல்லாம் நடக்குமானு நடக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாத்தையும் பார்த்து நிதானம் சூதானமாக இருக்க இருந்தோம்னாக்கா நம்மளுக்கு சிறப்பாக இருக்குங்க. எவ்வளோ சொல்லிட்டு போனாலும் அடுத்த பயணத்தை நீ பயணிச்சு போய் சிறப்பாக வாழ் வாழ்வீங்க.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிறது ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க, சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முடிவு சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும்.
எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப- பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஷ்டமும் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை, ந- நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் ப- பலன் பலன் இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. பாக்க நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலியமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பா உங்களுக்கு சோழி பிரசன்னம் பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதுல பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு வி- விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க. சரி நேர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.